அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். அருள் மணக்கும் அபிராமி அந்தாதி பாடல் வரிசையிலே 53வது பாடல். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் தவம் இல்லையே. என் அன்னையே, நினது சின்னஞ்சிறிய மெல்லிய இடையில் அணிந்திருக்கும் செந்நிறப்பட்டும் பெண்ணம்பெரிய திருத்தனங்களின் மேல் அணிந்திருக்கும் முத்து மாலையும் வண்டுகள் மொய்த்த பிச்சி மலர்களை சூடிய நினது கரும் கூந்தலும் மூன்று கண்களும் கொண்ட திருக்கோலத்தை சிந்தையிலே தியானித்து கொண்டு தன்னந்தனியே இருப்பவர்க்கு இதைப்போலும் வேறொரு தவம் இல்லை என்பேன் தாயே.